அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற அந்த தலைப்புல நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். அமெரிக்காவில் பேஸ்பால் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு ரொம்ப பிரபலமா இருக்குமா. அந்த விளையாட்டுல வந்து அந்த விளையாட்டுல கலந்துக்கிறவங்க பக்கத்துல அவங்க சைடுல பால் வந்துச்சு அப்படின்னா அந்த விளையாட்டு வீரர்கள் அவங்க சைடுல பால் போடுவாங்களாம். அப்படி பால் போட்டுச்சுன்னா அந்த பாலை எடுத்துக்கிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாம். அந்த பால் நம்மளுக்கு வராதா நம்மளுக்கு வராதான்னு ஒவ்வொருத்தவங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி ஒரு விளையாட்டு வீரர் என்ன பண்றாரு, பால் போடுறாரு, அது அந்த சைடு மக்கள் சைடு வந்துருது. அதுல ஒரு தம்பதி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பாலை பிடிச்சிடுறாங்க. தனக்கு பால் வரலையேன்னு ஒரு 3 வயசு பையன் என்ன பண்றான், அதை பார்த்துட்டு அந்த பால் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி அழுகுறான். அப்ப அழுகும்போது அந்த தம்பதி வந்து அந்த பையன் அழுகுறத பார்க்காம அவங்க அந்த பால் நம்மளுக்கு கிடைச்சிருச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இவன் அழுதுகிட்டு இருந்ததை பார்த்துட்டு இன்னொரு தம்பதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பையன் அழுகுறான்னு தனக்கு கிடைச்ச பாலை அவன்கிட்ட கொடுத்து அவனை மகிழ்ச்சி படுத்துறாங்க. அப்ப நீங்க ஏன் வந்து அந்த இந்த பால் கொடுத்த தம்பதிகள் கேட்கறாங்க, நீங்க ஏன் வந்து அந்த அவங்கள்ட்ட கேட்கல, பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த தாய் வந்து இப்படி சொல்றாங்க, என் பையனுக்கு வந்து நான் அதை கேட்டு வாங்கி கொடுத்துருக்க கூடாது. ஏன் அப்படின்னா இப்ப அவனுக்கு ஒரு பாடம் கத்தி இருப்பான். நம்ம விரும்பினது எல்லாமே கிடைச்சது, நம்மளுக்கு தேவையானது எல்லாமே உடனே கிடைக்கணும் அப்படின்ட்டு அவன் மட்டுக்கு நினைக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்களாம். அந்த பையனுடைய அம்மா சொன்னாங்களாம். இல்லை நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க, சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்லை நம்மளுக்கு தேவையானது உடனே கிடைக்கணும், நம்மளுக்கு விரும்பினது எனக்கு பிடிச்சது இப்பயே வேணும் அப்படிங்கிற அந்த மனநிலையிலிருந்து என் பையன் வெளியில வரணும், அதுக்காக தான் நான் அவங்கள்ட்ட வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இன்னைக்கு நற்செய்தியில கடவுள் என்ன சொல்றாரு அப்படி இயேசுவை என்ன சொல்றாங்கன்னா, உண்மையான இறைவாக்கினர் இவரே, மெசியா இவரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்மளை மீட்கிறதுக்காக, நம்மளை வாழ வைக்கிறதுக்காக, நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக, நம்மளை பாவ வாழ்க்கையில இருந்து நல்வழிப்படுத்துறதுக்காக தான் நம்மளை தேடி இயேசு வந்து இந்த உலகத்துக்கு வந்தாரு, பிறந்தாரு, வாழ்ந்தாரு. இப்படிலாம் வாழணும்னு நம்மளை வாழ்றதுக்கான வழியை வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. அப்ப அவர் காட்டின வழிகள்ல நம்ம 0.1 அப்படிங்கிற சதவீதத்துல கூட நம்ம வாழல, நம்ம தகுதியானவங்களும் இல்லை. ஆனா தகுதியானவர்களா வாழ்றதுக்கு இந்த தவக்காலம் நம்மளை அழைக்கிறது. பார்க்கக்கூடியது எல்லாமே நம்மளுக்கு ஏற்படுறத கெட்டதுல கூட ஒரு நல்லது ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமா நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணிக்கிட்டு நேர்மறையான எண்ணங்களை நம்மளுடைய நினைவுகளுக்கு கொண்டுகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம போற பாதை எப்போதுமே இனிமையா இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நற்செய்தி வழியா கடவுள் நம்மளுக்கு வலியுறுத்துறாரு, உணர்த்துறாரு. அப்ப நம்ம போகக்கூடிய வழியில முள்ளு இருந்தாலும் கல் இருந்தாலும் எப்படியாப்பட்ட பாதைகளா இருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல வழிக்கு தான் நம்மளை இட்டுக்கிட்டு போகுது, இதை எடுத்துக்கிட்டு போகுது. நம்ம போறோம் அப்படிங்கிற அந்த பயணத்துல நம்ம இந்த தவக்காலத்துல போகும். போகும்போது யாருடைய கரங்களை பற்றி கொண்டு போகணும், பிடிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னா இயேசுவினுடைய கரங்களை பிடிச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய பாதை இன்னும் நல்லபடியா நல்ல இனிமையான பாதையா இருக்கும். அந்த இனிமையான பாதைகள்ல நாம் பயணிக்க இந்த தவக்காலம் நம்மளை அழைக்குது. நாம் மற்றவர்களை எப்படி நல்வழிப்படுத்துறோம், மற்றவங்களுக்கு எந்த சூழ்நிலையில நல்லது செய்யறோம், சிந்தித்து செயல்படுவோம்.